ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சூப்பரான தேன் நெல்லிக்காய் தான் பார்க்க போகிறோம். நாட்டு நெல்லிக்காயை வச்சு நம்ம பண்ண போகிறோம். இது வந்து குழந்தைகளுக்கு பெரியவர்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும். இதை நீங்கள் வச்சுட்டு ஒரு மாதம் கூட வச்சுக்கலாம். இதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். பார்த்தீங்களா, ரொம்ப ஜூஸியாக சூப்பராக வந்திருக்கு. இந்த நாட்டு நெல்லிக்காயில் இதை ஈஸியாக நம்ம பண்ணலாம். கடையில் விற்கக்கூடிய ஹைப்ரிட் நெல்லிக்காயை வாங்கி செய்யாதீங்க, நாட்டு நெல்லிக்காயை வாங்கி செய்யுங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப நல்ல சத்து. நாட்டு நெல்லிக்காய் நல்லா கழுவிட்டு தொடச்சி வச்சுக்கோங்க. எப்பவும் போல் நம்ம வேக வைப்போம்ல, ஆவி காட்டி வேக வச்சுருங்க. வேக வச்சுட்டு அதை தனியாக வச்சுடுங்க. ஏன்னா ஆவியில் வேக வச்சிங்கன்னா தான் அதில் உள்ள சத்துக்கள்லாம் போகாது, முழுசாக இருக்கும். இப்போ வந்து இதில் வந்து உங்களுக்கு தேவையான வெல்லத்தை துருவி போட்டுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ இனிப்பு வேணுமோ அவ்வளோ துருவி போட்டுட்டு இந்த மாதிரி கொதிக்க விட்டு நல்லா வந்து கம்பி பாகு வர வரைக்கும் காய்ச்சிட்டு நல்லா திக்காகிடும். இந்த மாதிரி வந்தோடனே இறக்கி ஆற வச்சிடுங்க. அவ்வளோதான், இது தேன் நெல்லிக்காய். ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும், ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். நல்லா ஒன்று ஒன்று குழந்தைகளுக்கு கொடுக்கலாம், பெரியவங்களுக்கு கொடுக்கலாம். டெய்லி கொடுத்துக்கிட்டு வந்திங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும்.